அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலையில் பாருங்கள், சூரிய ஒளி பட்டையை கிளப்புது. சூப்பராக இருக்குது ஒளி. நம்ம வேலை ஆரம்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓலை போட்டாச்சு. ஓலை நல்லா கொதிக்குது. பக்கத்துலேயே வந்து பால் சுட வச்சிடலாம். பாலை ஃபஸ்ட்டு காய்ச்சி எடுத்து வச்சிட்டோன்னா பாப்பா கொடுத்துட்டு அதிலே கொஞ்சம் பால் எடுத்து டீ போட்டு குடிச்சிடுவேன். அதனால் ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சி வச்சுக்கலான்னு பாலை காய்ச்சின்னுக்கிறேன். சர்க்கரை காலியாச்சு. இப்போ பாக்ஸில் சர்க்கரை கொட்டி வச்சிடலாம். இது வந்து பெரும்பாலும் நாங்கள் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோம். ஒயிட் சுகர் வந்து வேறு எதுனா எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுவோம். வாய் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடிக்கிறோம்னா அப்போ கண்டிப்பாக நான் ஒயிட் சுகர் போட்டு தான் குடிப்பேன். அப்போ குடித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே நான் ஒயிட் சுகர் போட்டு தான் குடிக்க போகிறேன். வாங்க கொஞ்சமாக பால் எடுத்து கொஞ்சமாக டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். பக்கத்தில் பாப்பாவுக்கு பால் வச்சு பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம டீயை வடிகட்டிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் பாலை. டீ நல்லா கொதிக்க போகுது. டீ நல்லா கொதிச்சிச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கிறேன். எனக்கு டீ வந்து ஸ்ட்ராங்காக குடிக்கணும்னு தோணுச்சு, அதனால் போட்டேன். அரை கிளாஸ் தான் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு நாளைக்கு நிறைய டீ குடிக்கிறதுனால அதனால் வந்து கிளாஸ் போல் எப்பவுமே டீ குடிக்க மாட்டேன். அரை கிளாஸ் தான் குடிப்பேன். அப்போ மேட்சிங் ஆகிடுன்னு ஒரு என்னோடய எண்ணம். அதனால் வந்து அரை கிளாஸ் போட்டுக்கிறேன். ஒயிட் சுகர் போட்டு நல்லா ஆற்றி வச்சு நல்லா குடிச்சிடலான்னு குடிக்கிறேன். வாங்க டீ குடித்து நம்ம பேசலாம். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து நம்ம வந்து மினி விளாக் தான், குக்கிங் விளாக் தான். வாங்க பார்க்கலாம். டீ குடிக்கும் போதே பாப்பா சின்னிங்கன்னு இருந்தால் டவுட்டாக இருந்துச்சு ஏந்துப்பான்னு கண் ஏந்துட்டா பாருங்கள். இவளை கொஞ்ச நேரம் இதே மாதிரி நம்ம தட்டி கொடுக்கணும், இல்லைன்னா வேலை செய்ய விட மாட்டா, கத்துவா. நான் என்ன பேசுகிறேன்னு ஓரக்கண்ணில் எப்படி பார்க்குறா பாருங்கள். இன்றைக்கி மூக்கடலை தான் ஊற வச்சு இன்றைக்கி செய்யலான்னு நேற்று நைட்டு ஊற வச்சிட்டேன். இன்றைக்கி மூக்கடலை தான் ஸ்பெஷலு. பாப்பா வாயிலே வைக்க மாட்டேன், நான் விடவே மாட்டேன். நான் சொல்லிட்டேன் கம்பல்சரி சாப்பிட்டு தான் ஆகணும். வீக்லி ஒன் டைம்ஸ் நம்ம கண்டிப்பாக மூக்கடலை சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக நினைக்கிறோம் இது, ஆனால் சாப்பிட்றதுக்கு பிடிக்காதான். ஆனால் இது சாப்பிட்டா அவ்வளோ சத்து உடம்புக்கு. நான் பாப்பா திட்டி தான் வச்சுக்கிறேன், ஒழுங்காக சாப்பிடு சொல்லிக்கிறேன். இப்போ மூக்கடலை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பக்கத்தில் தாளிச்சிக்கலாம். அது கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டுடலாம், கடுகு போட்டுடலாம். அது நல்லா பொரியதுக்குள்ளே மூக்கடலையில் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். தண்ணி வடிகட்டலாம். தண்ணியோடு சேர்ந்து இதுவாக இருக்கும். பொரிஞ்சிச்சா பார்க்குறேன். இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுட்டேன். போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டேன். இப்போ அதை பாத்திரத்தில் இருக்கிறத நம்ம மாற்றிடலாம்.
இப்போ தாளித்து கொட்டிட்டேன் பாருங்கள், சூப்பராகுது, கலர்ஃபுல்லாக ஆகுது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போடுறேன். ஏன்னா வந்து மூக்கடலை வந்து கேஸு, அதனால் நம்ம மிளகுத்தூள் போடணும். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறோம், அதனால் நம்ம மிளகுத்தூள் கம்பல்சரி போடணும். வீக்ஸ்லி ஒரு டைம் கண்டிப்பாக குழந்தைங்க கொடுங்க. இது வந்து அவ்வளோ சத்து, உடம்புக்கு ப்ரோட்டீன் நிறைஞ்ச உணவு. இது வந்து கேஸ்னால் வந்து அடிக்கடி ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது, பெரியவங்களுக்கு ஒத்துக்காது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்தாலே போதும். ஒத்துக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்லாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாகுது. டேஸ்ட்டு சூப்பர், வேறு லெவலாகுது. எல்லோரும் கிளம்பிட்டாங்க, வெளியே இருக்கிறாங்க பாருங்கள். கிச்சனை ஒரு வாட்டி காட்டிடுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அவங்க அப்பா கிளம்பிட்டாரு. டாட்டாப்பா டாட்டாப்பா பாய் சொல்லுப்பான்ட்டு எத்தனை வாட்டி பாய் சொல்கிறது, வாயே வலிக்கும். பாப்பாவுக்கு இட்லி கொடுக்க போகிறேன். சூப்பராக தான் ரியாக்ஷன் பாருங்கள். அவ கொடுக்குற ரியாக்ஷனுக்கு வேறு லெவலுங்க. இட்லி சாப்பிட்றா, அது என்னமோ பிரியாணி சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ ரியாக்ஷன் பாருங்கள். இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தாங்க. சுட சுட ஒயிட் ரைஸ் கம கமன்னு இருக்கும். நம்ம மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் தான். இங்கே அப்படி சொல்லுவோம், உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில. காரம் இல்லாத சாம்பார், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்க வந்து முட்டை ஆம்லேட் தான் போட்டேன். சிம்பிளாக முடிச்சிட்டேன். அப்புறம் மூக்கடலைங்க, அவ்வளோதாங்க. இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டேன். உங்கள் வீட்டில் என்னென்ன சமையலுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக் தான் எங்களுக்கு ஹாப்பினஸ் தரும். மறக்காமல் பண்ணிவிடுங்க என் சகோதரிகளே.
செம்பருத்தி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே.
செம்பருத்தி. அழகா ஆ.
இந்த வீடியோ வந்து மினி விலாக் தான். நெக்ஸ்ட் விலாகில் லாங் வீடியோ எடுத்து போடுறேன். சின்ன சின்ன காலையில் ரொட்டீன் விலாக் தான் இது. பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை, எல்லோரும் எண்ணமும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அதை தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Okay, bye.